இறந்து கொண்டிருக்கும் மனிதனின் வாயில் உண்மை குடிகொண்டுள்ளது என்ன அவர் சொல்ல வருகிறார். இந்த உலகிலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது உண்மையை பேசுவதற்கு தயங்குகின்றான். அதற்கு பதிலாக பல பொய்மையானவற்றையும் சாக்கு போக்குகளையும் சொல்லியே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நிறைய குற்றவாளிகளும் இப்படித்தானே. முதலிலே காவலர்கள் அவர்களை பிடித்து கேட்கும்போது உண்மையை சொல்ல மாட்டார்கள். பிறகு அவர்களை சற்று சித்திரவதை செய்யும் போதுதான் அந்த உண்மையை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். இதோ இந்த ஆர்னால்ட் மேத்யூ கூறுகிறார் பாருங்கள், இறந்து கொண்டிருக்கும் மனிதனின் வாயில்தான் உண்மை குடிகொண்டிருக்கிறது. அதற்கு முன்னால் அவன் உண்மையை பேச தயங்குகிறான் அல்லது மறுக்கிறான். ஒருவேளை அதே மனிதன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே உண்மையை பேசி வாழ்ந்தால் அது அவனுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மற்றவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் அது பயன்படும். எனவே நாம் கடைசியிலே உண்மையை ஒத்துக்கொள்ளுகின்றவர்களாக இல்லாமல் தொடக்கத்திலிருந்தே உண்மை பேசும் மனிதர்களாக வாழ்வது என்பது எவ்வளவு பயனுள்ளது. முயன்று பார்ப்போமா?